இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவையும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா ask milestones to wealth எனிதிங்கிற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். உண்மையிலே நாம் முதலீட்டை சரியாக கற்கிறோமா? நிறைய பேர் முதலீட்டுக்குள்ள சமீப ஆண்டுகளில் வந்திருக்காங்க. இந்த சமீப ஆண்டில் வந்த எல்லோருமே வந்து வேகமாக கற்க வேண்டும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு இருப்பவர்கள். வேகமாக கற்க வேண்டும் என்றால் அந்த கல்வியின் தரம் எப்படி இருக்கும்ன்ற ஒரு பேசிக் கொஸ்டினை நான் இந்த இடத்துல கேட்க விரும்புகிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் போடலாம். ஸோ வேகமாக கற்பவர்கள் யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க? இங்கே கொஞ்சம், அங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம்னு பிட்ஸ் அண்ட் பீசஸாக சில விஷயங்களை கற்றுக்கொண்டு நேரடியாக பயன்பாட்டுக்குள்ளே அந்த நாலேஜை கொண்டு வர பார்ப்பாங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வேகத்தின் அடிப்படை காரணம். நானே பண்ணணும், நானே ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுதான் அடிப்படை காரணம். இப்போ நானே பண்ணணும், நானே ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிறதுல எந்த தவறும் இல்லை. எல்லாருக்கும் அந்த ரைட் இருக்குது. பட் எப்போ ப்ராக்டிஸ் பண்ணணும், எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு தயாராகிட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும், அதற்கு என்னென்ன செய்யணும், இதெல்லாம் எங்கேயுமே யாருக்குமே சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. நிறைய பேர் வந்து நான் இதை செய்ய விரும்புகிறேன், இதை மட்டும் நான் கற்றுக்கிட்டு செய்கிறேன் அப்படின்னு போகிறாங்க. உதாரணத்துக்கு ஆப்ஷன்ஸ் விற்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நான் மார்க்கெட்டில் இருக்க போகிறேன் அப்படின்னு ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. இன்னொரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் நான் ஸ்விங் ட்ரேட் மாத்திரம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. இன்னொரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் நான் வெறும் மொமெண்டம் இன்வெஸ்டிங் மட்டும் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. நாலாவது செக்ஷன், இவங்க தான் மிகவும் குழப்பமான ஒரு செக்ஷன். ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் டெக்னோ ஃபண்டாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா ஃபண்டமெண்டலையும் பார்ப்பேன், டெக்னிக்கலையும் பார்ப்பேன், எது எனக்கு சாதகமாக இருக்கோ அந்த நேரத்தில் அதை பயன்படுத்திக்குவேன். இப்படி வகை வகையாக இந்த எளிமைப்படுத்தப்பட்ட முதலீட்டு வழிமுறைகளை வைத்துக்கொண்டு அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முழு முதலீட்டாளராக மாற முடியும்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. இந்த நம்பிக்கை என்னை பொறுத்த வரைக்கும் சரியான நம்பிக்கை இல்லை. இது ஒரு தவறான நம்பிக்கை.
இதை ஏன் எல்லாரும் எடுக்கிறாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி அவசர கோலமாக முதலீட்டாளன் ஆக வேண்டும் என்ற ஆர்வத்தில், ஆர்வ கோளாறுன்னு கூட சொல்லலாம். அது ஏன்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட்ல ஃபஸ்ட்டு ஒரு தியரி இருக்குது. செக்யூரிட்டி அனாலிசிஸ்ங்கிறது ஒரு பாடம், அதுக்கு சில புத்தகங்கள் இருக்குது. அந்த தியரியை ஃபுல்லாக படிக்கணும். அந்த தியரியை படிக்கும்போதே நீங்கள் ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் அனாலிசிஸ்ங்கிற ஒரு சப்ஜெக்டை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆனுவல் ரிப்போர்ட் எப்படி வாசிக்கிறது, கவர் டு கவர், அதை எப்படி புரிந்து கொள்வது, அதில் என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும், அதில் உள்ள எண்களை எப்படி ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும், நம்பர்ஸை எப்படி ரிசர்ச் பண்ணுறது, அதை எப்படி ஜட்ஜ் பண்ணுறது, அதுக்கு என்ன டூல்ஸ், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பேசிக். தியரிங்கிறது ரொம்ப ரொம்ப பேசிக். இந்த தியரி படி தான் நம்ம முதல்ல தேர்வுகளை எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தையே உருவாக்கிக்கணும். ஆனால் நான் பார்த்த வரையில், எனக்கு தெரிந்த வரையில், கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளில் மார்க்கெட்டுக்குள்ளே வந்த தொண்ணூறு சதவீத முதலீட்டாளர்களுக்கு தியரி தெரியாது. இப்போ நீங்க எந்த அளவுக்கு தியரியை தெரிஞ்சுக்கிட்டீங்க, அந்த தியரியை எப்படி கற்றுக்கிட்டீங்க, எங்கே கற்றுக்கிட்டீங்க, இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தியரி நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் போடலாம். அல்லது தியரியை பற்றின உங்கள் கருத்தையும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் போடலாம். மற்றவங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். இப்போ நான் என்னுடைய அனுபவத்தில் நான் தியரியை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் என் கூட பயணித்தவர்கள்லாம் எங்ககிட்ட தியரி கற்றுப்பாங்க அந்த பீரியடில். உதாரணத்துக்கு ஃபாரின்ல ஆயில் செக்டரில் வேலை பண்ணியிருப்பார், திருப்பி இந்தியா ரிட்டையர் ஆகிட்டு வந்திருப்பார், போரும்னு ஃபுல் டைம் உட்காந்து தியரி கற்றுக்கிட்டு அதில் ஒரு நூறு ஷேர் வாங்கி விற்று அந்த தியரி ஒர்க் ஆகுதாங்கிறத பார்த்து அந்த தியரியில் இன்னும் என்ன கற்றுக்கணும்னு தேடல்லையே ட்ராவல் பண்ணி ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆகுது. அந்த ஏழு எட்டு வருஷத்தில் அவர் தியரியை மாஸ்டர் பண்ணிட்டார். என்ன தெரியணுமோ அதை அவர் தெரிஞ்சு போச்சு. நான் சொல்கிறது ஒரு இன்ஜினியர், அவர் வந்து காமர்ஸ் படித்தவர் இல்லை. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் தியரி படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரொம்ப பேசிக். இன்வெஸ்ட்மெண்ட் பிரின்சிபல்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்படித்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு. தியரி வந்து ஒரு நிறுவனத்தை எப்படி நம்ம பார்க்கணும், செக்யூரிட்டியை எப்படி அனலைஸ் பண்ணுங்கிறது. அந்த அனாலிசிஸ்க்கு அப்புறம் என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் பிரின்சிபல்ஸின் அடிப்படையில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்னு ரெண்டாவது கட்டம். என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் பிரின்சிபல்ஸ் இருக்குது? இன்வெஸ்ட்மெண்ட் பிரின்சிபல்னா வேல்யூ இன்வெஸ்டிங் இருக்குது, க்ரோத் இன்வெஸ்டிங் இருக்குது, டிவிடெண்ட் பேஸ்ட் இன்வெஸ்டிங் இருக்குது, ஸ்பெஷல் சுச்சுவேஷன் இன்வெஸ்டிங் இருக்குது, இப்படி வகை வகையாக இருக்குது. அந்த ஒரு ஒரு வகைக்கும் என்ன பிரின்சிபல்ஸ் அப்ளை ஆகும், அதை எப்படி அப்ளை பண்ணுங்கிறது அடுத்த கட்டம். சரி, நான் பேசிக்காக தியரியை படிச்சுட்டேன், எனக்கு பிரின்சிபல்ஸ் தெரியும். இப்போ எப்படி ஒரு கம்பெனியில் போய் இதெல்லாம் அப்ளை பண்ணுறது, அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட் ரிசர்ச், ஈக்விட்டி ரிசர்ச்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ரிசர்ச்சுக்கு போகும்போது அந்த ரிசர்ச்சை எப்படி நான் வந்து பண்ணணும், அதுக்கு என்ன வழிமுறை? யாராவது யூடியூப் ரிசர்ச் பார்த்து ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் ரிசர்ச்சராக ஆக முடியுமா? முடியாது இல்லை. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, இதை எப்படி பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்க சார் வீடியோவில் அப்படின்னு. எனக்கு தலை சுத்தும், இதெல்லாம் எப்படி வீடியோவில் சொல்லிக் கொடுக்க முடியும்? ஏதோ எல்லாத்தையுமே வீடியோவில் பார்த்து புரிஞ்சிக்க முடியுன்ற ஒரு தவறான புரிதலில் தான் இன்றைக்கி ninety nine percent of the people travel பண்ணுறாங்க. அது தப்பு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ரிசர்ச் எப்படி பண்ணணுங்கிறது ப்ராப்பராக கற்றுக்கணும். அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்ட் பண்ணவே ஒருத்தர் தயாராக இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அது வரைக்கும் அவருடைய தயாரிப்பு என்பது ஏதோ ஒரு ஹாபியிஸ்ட் மாதிரி தான். ஒருத்தர் வந்து ஒரு சீரியஸான முழுமையான இன்வெஸ்டராக ஆகணும்னாக்கா முதல்ல தியரியை தெரிஞ்சுக்கணும், அடுத்தது பிரின்சிபிள்ஸை தெரிஞ்சுக்கணும், மூணாவது எப்படி ரிசர்ச் பண்ணுறதுன்னு கற்றுக்கணும். இது மூணு முடிஞ்சாதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் தன்னுடைய ஹார்ட் ஏர்ன்டு மணியை கொண்டு போய் ஸ்டாக் மார்க்கெட்டில் தானே போடணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ இந்த கம்பெனி நல்லா இருக்கு, அந்த கம்பெனி நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்கெல்லாம் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் தியரி பிரகாரம் அந்த கம்பெனி நல்லா இருக்கு, எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிரின்சிபலை அப்ளை பண்ணி அந்த கம்பெனி அவங்க தேர்வு செஞ்சாங்க, அவங்க அந்த கம்பெனியில் யூஸ் பண்ண ரிசர்ச் மெத்தடாலஜி என்ன வகையான ஈக்விட்டி ரிசர்ச் மெத்தடாலஜியில் அவங்க வேலை செஞ்சாங்க, அந்த மெத்தடாலஜியில் வந்த அவுட்புட் என்ன, இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா வீடியோவில்? நான் ஏன் வீடியோ பார்த்து யாரையும் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லைன்னா, இது எதுவுமே இல்லாததான் அந்த வீடியோஸ் எல்லாம் வருது. தனி நிறுவன ஆய்வு செய்து அல்லது தனி நிறுவனத்தை பற்றி பேசும்போது நிச்சயமாக இந்த மூணு விஷயத்தை அவங்க ஒழுங்கா பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு எவிடன்ஸ் கொடுக்கணும். அப்பதான் அந்த கருத்தையே நான் எடுத்துக்குவேன், அது யாரா இருந்தாலும். அதுக்கப்புறம் நம்ம பணத்தை போடணுமா வேணாமான்ற டெசிஷன் எடுத்து அதை எப்படி போடணும்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு வழிமுறை தான் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் இருக்கணும். ஒருத்தருடைய ப்ராசஸ் அப்படியே இன்னொருத்தர் எடுத்து செய்யவே முடியாது. ஏன்னா தேவைகள் வேற. ஒருத்தருக்கு வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணுறதே உபரி பணத்தை, அதாவது குடும்பத்தினுடைய உபரி பணத்தை முதலீடு செய்பவர். அவருக்கு அதுலேருந்து எதுவுமே தேவையில்லை. இன்னொருத்தர் வந்து ட்ரேட் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும், அதுலேருந்து ஃபீஸ் கட்டணும், அங்கேருந்து பேரண்ட்ஸுக்கு பணம் அனுப்பணும், இந்த மாதிரி பல ரெகுலர் ரொட்டீன் எக்ஸ்பென்சஸ் வச்சிருப்பார். அந்த ரொட்டீன் எக்ஸ்பென்சஸ் இருக்கிறதுனால அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் வந்து யாருக்கு பணம் தேவையில்லையோ அந்த நபருடைய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் போல இருக்கவே முடியாது. அப்போது உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸை உருவாக்கி, ஸோ இதில் நான் சொல்கிறேன் இதுதான் ஒரே வழி அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த விதமான ப்ராசஸ் சம்பந்தப்பட்ட அறிவுரையும் உதவாது. இதை நிச்சயமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்? போர்ட்ஃபோலியோவை ஸ்லோவாக பில்டு பண்ணுறோம். ஸ்டாக்ஸில் எப்படி பொசிஷனை பில்ட் பண்ணுறது அப்படின்னு கற்றுக்கிறோம். பணத்தை எப்படி ஒதுக்குறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக நாம் தேர்வு செய்யக்கூடிய பங்குகளில் எவ்வளவுக்கு பங்கு வாங்கணும்னு ஒரு அளவீடை வச்சுக்கிட்டு அதையும் நம்ம நிறைவு செய்கிறோம். இதெல்லாம் ப்ராசஸ் மூலமாக தான் செய்கிறோம். ஸோ ஒரு பக்கம் ரிசர்ச், இன்னொரு பக்கம் ப்ராசஸ், இது ரெண்டும் சேரும்போது தான் அது இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட்டாக உருவாகிறது. அதுதான் டிசிப்ளின். இதற்கு எவ்வளவு உழைப்பு வேண்டும், எவ்வளவு ப்ரிப்பரேஷன் வேணும், தொடர்ந்து எவ்வளோ உழைச்சிக்கிட்டே இருக்கணும், மெயின்டெனன்ஸ் ஒர்க் எவ்வளவு, தினமும் என்ன செய்யணும், இதையெல்லாம் புரிந்து கொண்டவர்கள் தான் உங்களிடம் பேசுகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வியை நியாயமாக கேட்கணும். நான் வந்து இந்த மாதிரியான தொழில்நுட்பம், இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்சேஞ்சுக்கான வாய்ப்புகள், சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இதெல்லாம் குறைவாக இருந்த காலத்திலேயே நான் ஒருத்தர்கிட்டேருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன்னா இதெல்லாம் இருக்கிற நபர்கிட்ட தான் போவேமே தவிர அரையும் குறையுமா இருக்கிறவங்கள்ட்ட போய் நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ண மாட்டோம். நான் சொல்கிறது முப்பது வருஷம் முன்னாடி. ஆனால் முப்பது வருஷம் கழிச்சு தொழில்நுட்பம் மூலமாக எனக்கு நிறைய தகவல்கள் கிடைக்குது அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே பல பேர் இன்னைக்கு இந்த அரையும் குறையுமான இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு ஆமா இது போதும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நேரடியாக இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்றாங்க. மார்க்கெட் ஒன் சைடா ஏறும் போது, ஒரு பட்சமாக மார்க்கெட் உயரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இது கூட ஜெயிக்கும். அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் எல்லா காலகட்டத்திலையும் இது நிலைக்காது, ஜெயிக்காதுன்றது நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா சோதனை காலம்னு ஒன்று வரும்போது தான் நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது சரியா தப்பான்னு நாம எவாலுவேட்டே பண்ண முடியும். கடும் சோதனை காலம்தான் அதற்கு விடையை தரும். என்னை பொறுத்த வரைக்கும் கோவிட் வந்த பிறகு இன்று வரை ஒரு கடும் சோதனை காலம் வரவே இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பல பேருக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட்னா அதுக்கு என்ன மதிப்பு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணமே இல்லாமல் செஞ்சிருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த விஷயங்களை நான் சொல்றதுக்கு காரணம், நம்முடைய லைஃப்ல நம்மையும் நம்மை சார்ந்த முதலீட்டாளர்களையும் நாம பார்த்து வியந்தவர்களையும் நாம பார்த்து மதித்து கற்றுக்கொண்டவர்களையும் என்ன மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷன் உருவாக்கியது, அவங்க எப்படி உருவானார்கள், நாம எப்படி உருவானோம் அப்படின்ற அந்த லேர்னிங் இருக்கு பாருங்க. அதன் அடிப்படையில் தான் நான் வந்து இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்றேன். டெக்னாலஜி வந்துருச்சு, எல்லா தகவலும் எனக்கு கையிலேயே ஃபோன்லேயே கிடைக்குது, அதனால அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா அந்த அளவு தான் உங்களுக்கு முதலீடு பற்றின புரிதல் இருக்கிறது அப்படின்னு நான் உறுதியாக சொல்லுவேன். நான் இது வரைக்கும் சொன்னது பல பேருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அல்லது சகித்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கலாம், மன்னிக்கணும். பட் லேர்னிங்கை பற்றி பேசுகிற ஒரு நாளில் உண்மையை பேசுறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் பல பேர் வந்து அவங்களுடைய மொத்த investment management and research and knowledge வந்து ஒரு எக்ஸல் ஷீட்டுக்குள்ளே அடக்கம். அவ்வளவுதான் அவங்க விஷயமே, சரக்கே எக்ஸல் தான். அந்த எக்ஸலை வச்சுட்டு ஆயிரத்தெட்டு வித்தைகள் என்னெல்லாமோ பேசி எல்லாம் பண்றாங்க. நிறுவனத்தை பற்றி என்ன தெரியும் உனக்கு, நிறுவன ஆய்வை பற்றி என்ன தெரியும், நிறுவன தேர்வை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டாக்கா பதில் வராது. அவங்களுடைய மொத்த ஆய்வுமே கடந்த காலத்தில் வந்த ரிட்டர்ன்ஸை பற்றி தான். அதை வச்சுக்கிட்டு தான் அவங்க பேசுறது எல்லாமே. பொருளாதாரம் என்பது டைனமிக், மாறிக்கிட்டே இருக்கும். பொருளாதாரம் மாறும்போது தொழில்களின் ஃபியூச்சர் ப்ராஸ்பெக்ட்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். தொழிலோட ஃபியூச்சர் ப்ராஸ்பெக்ட் மாறும்போது நிறுவனங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். நிறுவனங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும்போது மார்க்கெட் நிறுவனத்துக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பீடுகள் மாறிக்கிட்டே இருக்கும். மதிப்பீடுகள் மாறும்போது எதிர்காலத்தை பற்றின எதிர்பார்ப்புகள் மாறும். எதிர்பார்ப்புகள் மாறும்போது நாம ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பங்கு விலை நிச்சயமாக மாற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ரொம்ப நல்லா இருக்கும் எதிர்காலம்னா ஒரு பங்கு விலை உயரும், ரொம்ப மோசமா இருக்கும்னா சரியும். இது ரெண்டையுமே வெறும் ஒரு எக்ஸலுக்குள்ளேயோ அல்லது ஒரு சார்ட்டுக்குள்ளேயோ நீங்க பொருத்தி இது இவ்வளவுதான் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஆகக்கூடாதுங்கிறது தான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். இன்று ஒரு நல்ல நாள், நல்ல விஷயங்களை பேசியிருக்கோம். இதுலேருந்து உங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு நான் சொன்னது பிடிக்கலன்னா புறந்தள்ளிட்டு நீங்கள் மறுபடியும் பண்ணுறதை பண்ணுங்க. ஒரு ஒரு முதலீட்டாளரும் தன்னை பாதுகாத்து கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். Investment research, investment process, இது ரெண்டும் அடங்கிய இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட் என்ற உங்களுடைய ப்ராக்டிஸ், உங்களுடைய பழக்க வழக்கம் எல்லாமே உங்களை பாதுகாக்கணும். உங்களை அது பாதுகாத்தாலே நீங்கள் வளர்ந்துருவீங்க. பாதுகாப்பின்மை தான் ஒருவர் சரிவதற்கு மூல காரணம் என்று நான் உறுதியாக சொல்வேன். அந்த பாதுகாப்பை எப்படி தேடுவது அப்படிங்கிறது தான் உங்களுடைய முதன்மையான குறிக்கோளாகவும் நோக்கமாகவும் இருக்க வேண்டும். அந்த பாதுகாப்பை நீங்கள் முதல்ல அடைஞ்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வளர்ச்சி உங்களுடையது. அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி பயணத்தில் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.